ஆம், அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. நான் உங்கள் ஈரோடு மித்ரா பேசுகிறேன். நாங்கள் வந்து புதுசாக வந்து ஆஹா ஓஹோ ஈரோடு அப்படிங்கிற யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுக்காக இன் இன்னைக்கு வந்து இன்னைக்கு முதல் பயணமாக நம்ம ஈரோடு ரயில்வே காலனி சாய்பாபா கோயில் தெரியுதா? சாய்பாபா கோயிலில் ஒரு ஒரு வீடியோ இன்னைக்கு ஃபஸ்ட் டே, அதனால் அப்படின்ட்டு ஒரு வீடியோ நாங்கள் இன்னைக்கு பண்ண போகிறோம். உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. மறக்காமல் இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட மேலான ஆதரவை எங்களுக்கு கொடுங்க.
சொல்லு.
நாங்கள் வந்து இன்னும் நல்ல நல்ல வீடியோஸாக உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். இந்த அக்கா வந்து என்னோட மாமா பொண்ணு சுகுணாக்கா. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது அவங்க பையன் சாய்நாத். ஹாய் சொல்லு.
ஹாய் ஹாய் சொல்லு சொல்லு, அப்பதான் அத்தை கூட்டிட்டு.
ஓகே ஃப்ரெ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஆதரவெல்லாம் எங்களுக்கு கொடுங்க. அக்கா நீ ரெண்டு வார்த்தை பேசுக்கா.
வணக்கம் மக்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
மாஸ்க்.
நாங்கள் இப்போ ஃபஸ்ட் டைம் யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அதில் நிறையா வெரைட்டியான குக்கிங்ஸ் விளாக்ஸ் அண்ட் போட போகிறோம், பாருங்கள். ஏதாவது மைனஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், திருத்திக்கிறோம். ஏதாவது ப்ளஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி சொல்லிக்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
ம்
நிச்சயமா
சூப்பராக இருக்குது இந்த பார்க் பார்க்கு பார்க்கு கோவில்.
என்ன காமி, நான் அப்படியே சொல்லிட்டே வரேன்.
ஆ பேசு மஞ்சு.
என்கிட்ட தான் இருக்கு.
ஆ பேசு.
ஹாய், இது பார்த்தீங்கன்னா பாபா கோயிலுக்கு பக்கத்துலேயே பார்க் இருக்கு, பாருங்க. எங்க ஈரோடு ரயில்வே காலனி.
பார்க் பூட்டிட்டாங்க. ஆக்சுவலாக வியாழக்கிழமை மட்டும்தான் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கிறதுனால ஓப்பன் பண்ணுவாங்க, குட்டீஸ் எல்லாம் வருவாங்கன்னு. சூப்பராக இருக்கும், நிற்கிறதுக்கு கூட இடம் இருக்காது, அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். மஞ்சு வந்து அங்கே ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து லட்டு கொடுக்க போயிட்டுருக்காங்க. ம் பேசிட்டே கொடு.
ரெடியா?
ம்
ஹாய் நண்பர்களே, இப்போ இப்போ வந்து நாங்கள் உங்களுக்கு லட்டு கொடுக்க போகிறோம்.
அதாவது first day video start.
first day Video அப்படிங்கிறனால
அங்கே உட்காரல இல்லைங்க தாத்தா, வெயிலாக இருக்குது. அங்கே கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காருங்க, வெயிலாக இருக்குது.
உட்காருந்தாங்க. ஓகே அக்கா, கட் பண்ணிட்டியா? ஓகே நண்பர்களே, மறக்காமல் இந்த சேனலை வந்து ஈரோடு ஆஹா ஓஹோ ஈரோடு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, thank you.